தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னா, இந்த குடல் புழு நீக்கத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஏற்கனவே முன்னாடி நாங்கள் குடல் புழு நீக்கத்துக்கு மருந்து போட்டிருக்கோம். அது வந்து மாத்திரையாக போட்டிருக்கோம். சில பேர் வந்து மாத்திரையாக போட்டது எங்களுக்கு சில மாத்திரைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதனால இதையே வந்து ஒரு தோழர் கேட்டிருந்தார். இது வந்து நீங்கள் அந்த மருந்து ரீதியாக ஒரு ஓரல் சொல்யூஷனாக இருக்கிற அந்த மருந்து ரீதியாக எங்களுக்கு ஒரு இது ஒன்று கொடுங்க, ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தார். அவருக்காக இந்த வீடியோ நாங்கள் இன்றைக்கி போடுறோம். என்ன மருந்து சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த அல்பாமர்னு ஒரு மருந்து இருக்கும். அது வந்து வாய் வழியாக கொடுக்குறது தான். அது வந்து சிறப்பு தான். அது நீங்கள் வாங்கிக்கலாம். அல்பாமர் இல்லை அப்படின்னு சொன்னால் ஆல்பெண்டசோல் அதுலேயே சிறப்பு இருக்குது. அதைத்தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோழி குஞ்சுகளுக்கு போடும்போது கண்டிப்பாக அது 2 மாதத்துக்கு மேலே இருக்கணும். அது போடும்போது காலையில் தான் கொடுக்கணும். நீங்கள் அந்த மருந்தை தண்ணியில் கலக்கி வைக்கக்கூடாது, வாயில் தான் வைக்கணும். வாய்க்குள்ளே போடணும். இப்போ 2.5 மாதம் குஞ்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு 3 சொட்டு போடலாம். சொட்டு 3 சொட்டு போடணும். இந்த சொட்டு எதில் போடணும் அப்படின்னா, இந்த இங்கு பில்லர் வாங்கிக்கலாம். அதை வாங்கிட்டு ஃபுல்லாக அதில் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொட்டு சொட்டாக போடணும். ஒரு 3 சொட்டு அதுங்களுக்கு போடலாம். வாய்க்குள்ளே போட்டு லைட்டாக தண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பெரிய கோழியாக இருந்தால் 1.5 கிலோவுக்கு மேலே இருந்தால் 0.5 ml ஒரு ஒரு கோழிக்கும் கொடுக்கலாம். இது எப்படி கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இதை கொடுக்கும்போது இதுக்கு வந்து ஒரு தடவை தான் இப்போ கொடுக்கணும். இப்போ ஒரு தடவை கொடுத்தா போதும். இது எப்படி கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும் அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கணும். ஆனால் அப்படி கொடுக்க தேவையில்லை. ஒரு தடவை கொடுத்துட்டிங்கனாலே அது போதும். அது அடுத்தடுத்து அடுத்து அது கொடுக்க வேணாம். அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறைப்படி பப்பாளி பழம் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பப்பாளி பழம் நல்லா பழுத்து போனது, அழுகி போனது பப்பாளி பழங்கள் இருந்தால் அதை கொண்டு வந்து காலையிலேயே போடுங்க. கோழி இறங்கி மேயும் போது ஒரு 6 மணிக்கெல்லாம் போடுங்க, வாங்கிட்டு வந்து வச்சுட்டு. அப்போ அதை அந்த விதைகளோட, பப்பாளி விதைகளோடு அது சாப்பிடும்போது அது வந்து குடல் புழு நீக்கமாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண முருங்கை தழை, இதெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இந்த கல்யாண முருங்கை தழையை எடுத்து அந்த இலைகளை பிச்சு அழகாக அரிஞ்சு போடலாம், அல்லது அப்படியே கொடுக்கலாம், அது தீங்கும். அப்படி கொடுக்கும்போது இது வந்து இயற்கை முறைப்படியும் உங்களுக்கு அந்த கோழிகளுக்கு குடல் புழு நீக்கத்துக்குன்னு அருமையான மருந்துகள். இதை மாதிரி இன்னும் சில மருந்துகள்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை நீங்கள் அவசியம் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு இந்த அல்பாமர் மருந்து கிடைக்கல அப்படின்னா ஆல்பெண்டசோலில் இந்த 500 mgன்னு வரும், 500 பவர் வரும். அது கூட வாங்கி பெரிய கோழியாக இருந்தால் ஒரு 3 கிலோ வெயிட்டு, 2 கிலோ வெயிட்லாம் இருக்குது, 2 கிலோவுக்கு மேலே இருக்குன்னா ஒரு மாத்திரை போடலாம். அது கம்மியாக இருக்குது வெயிட்னா அரை அரை மாத்திரை போட்டுக்கலாம். அது நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. நீங்கள் இதை வந்து செய்யும்போது இதுதான் முறைகள். இதை வந்து கரெக்டாக காலையில் தான் நீங்கள் போடணும். இது காலையில் ஏன் போடணும் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நைட்டில் போட்டு விட்டிங்கன்னா அந்த கோழிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஒரே இடத்துல உட்காந்துருந்தா சில விஷயங்கள் மருந்து கூட குறைய போகும்போது அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பகல்லையே காலையில் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சுற்றி திரியும், அங்கங்கே போய் மேய்ஞ்சிட்டு வரும். அந்த அதில் தண்ணியை குடிக்கும், எல்லாமே செய்யும். செய்யும்போது அதுக்கு அந்த உடலுக்குள்ள குடல் வழியாக ரத்தமாக அது ஜீரணமாகி ரத்தமாக கலந்துரும் உடலில். பாதிப்புகள் இருக்காது. நம்மளும் கோழியை பார்க்கலாம். அதுக்காகத்தான் காலையில் போட சொல்கிறோம். போட்டுட்டு எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு மணி நேரம் காலையில் ஒரு 6 மணிக்கு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 7 மணி 7:30 மணி வரைக்கும் அதுக்கு தீவனமே கொடுக்கக்கூடாது. அப்படியே அதிலேயே வச்சுருக்கணும். ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் இருந்தால் கூட தப்பு இல்லை, ஒன்றும் ஆகாது. அப்படியே வச்சு நிறுத்தி வச்சுட்டு அப்புறமா தீவனத்தை கொடுக்க ஆரம்பிக்கணும். கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த புழுக்கள் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அது வெளியே வர்றது தெரியணும்னு அவசியம் இருக்குல்ல, அது வயிற்றுக்குள்ளேயே இறந்து ஜீரணமாகி கூட வெளியே மலம் மூலமாக வெளியே வரும். முழுசாக சிலது வர்றதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். சில கோழிகளுக்கு வந்து முழுசாக புழு வெளியே வரும், அதையும் பார்க்கலாம். அல்லது இந்த மாதிரி ஜீரணமாகி வந்துடும் அது. அதனால இது எப்படி வந்துச்சு எப்போ வந்துச்சு நீங்கள் ஆய்வு பண்ண வேணாம். மருந்தை மட்டும் நீங்கள் கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்கள். அது எப்படி வந்துச்சு வரலை அதெல்லாம் நீங்கள் பேச வேணாம். ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா போதும், அதுவாக அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கும். இதுதான் இதனுடைய ஆல்பமருடைய விஷயம். இந்த பூச்சி மாத்திரைகளை பற்றி நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். அதுவும் அந்த மருந்தை பற்றி சொல்லியிருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக இது எப்படி கோழிகளுக்கு கொடுக்கலான்றதை ஒரு செயல்முறை விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சொல்லும்போது நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் செயல்படலாம். அதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எடுத்து வச்சுட்டீங்க மருந்தை அப்படின்னா நீங்கள் ஒரு கால் பண்ணி கேட்டுக்கலாம். மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கொடுக்க போகிறேன்னா கொடுக்கலாமா, எத்தனை மணிக்கு கொடுக்கலாமான்றதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கலாம். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை கிளியராக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஃபோன் பண்ணவே தேவையில்லை, அதை பார்த்தே நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஆல்பெண்டசோல் இந்த சிறப்பு வந்து எப்படி கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்குறது, குடல் புழு நீக்கத்துக்கு எப்படி கொடுக்குறன்ற ஒரு செயல்முறை விளக்கம். இது பார்த்தீங்கன்னா ஆல்பெண்டசோல் ஓரல் சஸ்பென்ஷன், இது வந்து வாய் வழியே கொடுக்குறது. வெட்டினரி கால்நடை மருந்தகத்திலே கிடைக்கும். கோழிகளுக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறது இதுதான். இதை வந்து எவ்வளோ எவ்வளோ கொடுக்கலாம், ஒரு கோழி குஞ்சுக்கு பெருசுக்குன்னா எவ்வளோ கொடுக்கலாம், சிறிய கோழி குஞ்சுக்குன்னா எவ்வளோ கொடுக்கலான்றதை உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். இதனோட விலை வந்து 33 ரூபா. இது எம்எல் வந்து 30 ml. இவ்வளோ வாங்கிட்டா போதும். அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொன்ன மாதிரியே அடுத்தடுத்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டியதில்லை. ஒரு தடவை போட்டிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு அப்புறமா போட்டால் போதும். அது மாதிரி ஒரு 2 தடவை போட்டால் போதும். அப்புறமா அதுவாக வந்து நாம் இந்த பப்பாளி பழம் அந்த மாதிரி ஐட்டம்ஸை கொடுத்தே வந்து அந்த இயற்கையாகவே குடல் புழு நீக்கத்தை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கோழிகள் வந்து பெரும்பாலும் வெளியே மேய ஆரம்பிச்சிருச்சுனாலே இந்த குடல் புழு பிரச்சனைகள் அவ்வளோவா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த டப்பாக்குள்ளே இப்படி தான் இருக்கும் மருந்து. இதான் மருந்து, இப்படி தான் இருக்கும். இதை எடுத்து நல்லா ஷேக் பண்ணிக்கணும். நல்லா இப்படி குலுக்கிக்கிட்டு எப்படி எடுக்கிறேன்றதை பாருங்கள். எடுத்துக்கிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓப்பன் பண்ணிக்கிட்டு இது வந்து 2.5 ml needle syringe, 2.5 ml needle syringe இது ஒன்று வாங்கிக்கணும். வாங்கிட்டு இதில் இழுத்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய கோழிக்குன்னா இந்த அளவு, 1 கிலோவுக்கு மேலே வெயிட் உள்ள கோழிக்கெல்லாம் இந்த 0.5. இப்போ கோழியை பிடிச்சிக்கிட்டாச்சு, நல்லா காலில் மிதித்து வச்சுக்கிட்டு வாயை இப்படி பொளந்துட்டு அது உள்ளே அவ்வளோதான் போட்டேன், விட்டுற வேண்டிதான். இப்போ இது வந்து இங்கு பில்லரு, எல்லாருக்குமே தெரியும், கடைகளில் இருக்கும். இந்த குழந்தைகளுடைய ஸ்கூலுக்கு ஜாமான் வாங்குவோம் பார்த்தீங்களா பசங்களுக்கு, அந்த கடையில் இருக்கும். எல்லா புக் சென்டர்லேயும் இது இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கு பில்லர் இதை எடுத்துக்கிட்டு இது உள்ளே இப்படி விட்டிங்கன்னா இப்படி வந்துடும் மருந்து. வந்ததுக்கப்புறமா இது எத்தனை சொட்டு போடுறது அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் குஞ்சுகளுக்கு போடணும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, 2 மாதம் ஆயிடுச்சுன்னா தான் நீங்கள் குடல் புழு நீக்கத்துக்கான மருந்தே போடணும். 2 மாதம் ஆகணும், அதுக்கு முன்னாடி போடாதீங்க. 2 மாதத்துக்கு பிறகு பெரிய கோழிகள் எல்லாத்துக்குமே போடலாம். நான் இப்போ சொல்ல போகிறது இந்த 2 மாதத்துக்கு மேலே ஆனது 3 மாதம் வரைக்கும் இருக்கிறதுக்கு எல்லாமே இதில் வந்து சொட்டு தான், 3 3 சொட்டு போடணும். அதுவே வந்து 3 மாதத்துக்கு மேலே 4 மாதம் அப்புறம் 1 வருஷம் அப்படிலாம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே அதே மாதிரி 0.5 ml கொடுத்துடணும். 3 மாதத்துக்கு மேலே உள்ளதுக்கு எல்லாமே 0.5 ml கொடுத்துடணும். இப்போ இது வந்து சின்ன கோழி குஞ்சு, இதுக்கு 1 2 3 போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம்.